நாம் தமிழர் கட்சியிலிருந்து மூன்றாயிரம் பேர் உங்களுடைய ஏற்பாடுல மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தலைமையில முன்னிலையில வந்து திமுகல வந்து சேர்ந்திருக்காங்க இல்லையா? சோ அவங்கள பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வேணாம் அப்படின்னு விளக்குனவங்க தான் வந்து திமுகவுல போய் சேர்ந்திருக்காங்க, ஆனா இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாரும் என்கிட்ட வருவாங்க பாருங்க அப்படிங்கிற அந்த தொனி இருக்கு இல்லையா, அதுக்கு உங்களுடைய பதில்?
இது வந்து ஆடத் தெரியாத மேடை கோணம் இல்லைங்க. தன் மீது இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்யாமல் அது வந்து இது என்ன அப்படின்னு ஜஸ்ட் லைக் தட்டாக கடந்து போதாக நினைக்கிறார். அது இல்லை. கல யதார்த்தத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற வாக்கு என்பதெல்லாம் உதிரி வாக்கு தான், அமைப்பு இருக்காது. ஏன்னா அமைப்பாக திறந்தவர்கள் எல்லாம் அந்த அவருடைய தனிப்பட்ட சீமானுடைய தற்குறித்தனம், அவருடைய கொள்கை நிலைப்பாடு, அவர் அவர் ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியாக மாறுகின்றது, அவருடைய திராவிட பெரியார் எதிர்ப்பு, இதெல்லாம் வந்து பல பேரை உண்மையான தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் போராடுவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கொண்டு வந்திருக்கு. இன்னும் சில பேர் வந்து எங்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பயணிக்க முடியாதுன்னு சில பேர் வந்து சில மா மாற்று தமிழ் தேசிய அமைப்புகள்கிட்ட போயிருக்காங்க. அதில் அங்கே திறந்த மனதோடு ஒத்துக்கு ஒத்துக்கிருக்காங்க. இந்த மூவாயிரம் பேருங்கிற இந்த எண்ணிக்கை வந்து அவர்களால் கை செலவழித்து வண்டி பிடிச்சி வர முடிந்தவர்கள் தான். அது குறிப்பாக சில பெண்களுடைய பேட்டியெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் திமுகலே இருக்கோம்னு சொல்லி அதை நான் விளக்கம் கொடுக்குற தேவை இருக்குது. அன்றைக்கி மாண்பு முதலமைச்சர்கிட்டே சொன்னேன். அது பார்க்குறவங்க அப்படி தெரியும். தருமபுரியில் நாயக்கங்கோட்டாயின்னு ஒரு கிராமம் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஒடுக்குமுறைக்கு உள்ளான கிராமம், சாதிய ஒடுக்குமுறைக்கு. அந்த ஊரில் அண்ணன் ரமேஷ்னு ஒருத்தர் ஏற்கனவே மண்டல செயலாளர் இருந்தார் நாம் தமிழர் கட்சியில். அவர் போ போனாண்டே திராவிட முன்னேற்றத்துக்கு வந்துட்டார். அவர் ஏற்பாடோடு அந்த தருமபுரியிலேருந்து பல தொண்டர்கள் சேர்றாங்க. அந்த நாயக்கங்கோட்டாயில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சில பெண்மணிகள் நாங்கள் எங்கள் சிஎம்ஐ பார்க்கணும் வரணும்னு கேட்டுட்டதுனால ஒரு நூறு பேர் அவங்க வந்தாங்க. அந்த அந்த மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேரில் நூறு பேர் அவங்க அவங்கள நான் தான் பெண்கள் வெளியே நிற்கக்கூடாது, உள்ளே நிற்கட்டும், சிஎம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டவங்களும் மேலே மாண்புமிகு துணை முதலமைச்சர்களோட ஒப்புதலோடு மேலே உட்கார வச்சோம். அதை எடுத்து சில மீடியாக்கள் மீடியாக்கள் திமுக திமுக சேர்க்குறான்றாங்க. அதை நான் அப்போ அப்போ கூட சொன்னேன், இங்கே எத்தனை பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா உண்மையிலேயே இந்த ஏற்பாடு என்பது மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய ஒப்புதலோடு மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய எங்களுக்கு அந்த தேதி எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. ஒரு சிறு சிறு கூட்டம் தான், நாங்கள் பந்த பசங்க சிறு கூட்டம் தான். ஆனால் அவர்களுக்காக மாண்பு முதலமைச்சர் முக்கியத்துவம் கொடுத்து அது ஐடியாலஜிக்கல் வார். மாண்பு முதல்வர் சொன்னது தான், பெரியாரை தொட்டால் யாராக இருந்தாலும் நான் வருவேங்கிறது இருக்குல்ல, அதுதான். தந்தை பெரியாரை ஒரு தொட்டபோது நம்ம அமைதியாக இருக்க முடியாதுங்கிறத வந்து வெளிக்காட்டுறதுமா மாண்பு முதலமைச்சரும் மாண்பு துணை முதலமைச்சர்கள் ஒவ்வொரு நொடியாக இது வந்து ஒரு ரெண்டு மாதமாக நடந்த நிகழ்வு. ஒவ்வொரு அப்டேட்டையும் ராஜீவ் என்னாச்சு இன்னைக்கு யார் யார் வந்தாங்கன்னு சொல்லும்போது அவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் ஆர்வமாக என்றது ஒருங்கிணைச்சு கொடுத்தாங்க. அதில் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ராஜீவ் உங்களை பேசுங்க, அவங்கள நீங்கள் நம்பிக்கையாக கூப்பிடுங்க, இந்த அமைப்பு தான் சரியாக அமைப்பும்போது அது பசங்களுக்கு பரவாயில்ல, துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, இப்போ ஐடியாலஜிக்கல் நம்மளுக்கு இந்த கட்சி தான் சரிங்கிற ஏற்பாடு செஞ்சு கொடுத்தது. இது தனிப்பட்ட ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஏற்பாடு மட்டும் இல்லை. நான் இந்த மேடையில் அது கலைஞர் தொலைக்காட்சி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர் வந்தாங்க. குறிப்பாக வந்து தூத்துக்குடியிலேருந்து சுப்பு சுப்பையா பாண்டியன் ஒரு மாவட்ட செயலர் இருந்தார். அவரை மரியாதைக்குரிய இளைஞரணியுடைய துணைச் செயலாளரான ஜோயல் அவர் ஏற்பாடு அவங்களே பராமரித்து அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க. அது மாதிரி இங்கே நெல்லை மாநகரத்துலேருந்து அண்ணன் சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்பாட்டிலையும் மரியாதைக்குரிய ஒரு மாவட்ட செயலர் ஐயா மைதீன் கான் அவர் ஏற்பாட்டோட இதெல்லாம் பல்வேறு இடங்களில் அங்கே தாயுள்ளத்தோடு அவங்களை அரவணைச்சு வாங்கன்னு பேசி அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க. கோவையில் பெருமரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஏற்பாட்டோடு அவங்க அவர்கள் அந்த பசங்களை அரவணைச்சு கொண்டு வந்தாங்க. அவருக்கு துணையாக மாவட்ட செயலர் தொண்டாமுத்தூர் ரவி இருந்தாங்க. சேலத்தில் அமைச்சர் பணப்பட்டி அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் துணையாண்டு கூப்பிட்டு வந்தாங்க. அது மாதிரி தருமபுரியிலேருந்து அண்ணன் அதாவது பழனியப்பன் அண்ணன், அந்த மரியாதைக்குரிய அண்ணன் தடங்கு சுப்பிரமணிய சுப்பிரமணியம் அவர்களும், அமைச்சராக அமைச்சர்கள் ஐயா எம்ஆர்கே அவர்களும், கிருஷ்ணகிரியில் ஒரு பெரிய ஒரு மூணு நாலு பசங்க எழுச்சியாக வந்தபோது அண்ணன் அமைச்சர் சங்க சக்கரபாணி அவர்கள் நேராக உட்கார்ந்து அவங்களோட பேசி அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், அந்த மாதிரி மயிலாடுதுறையில் அண்ணன் மரியாதைக்குரிய நிவேதா முருகன், இப்படி பல்வேறு மாவட்டங்களில் இங்கே அண்ணன் சேர்வானன் அவங்களோட அவரோட தங்கை திவ்யான்னு ஒருத்தர் கூட்டும்போது எல்லா மாவட்ட செயலர்களும் இது வந்து ஒரு இனத்துக்கு செய்கிற கடமையாக வருகிறவர்களை வாங்க நாங்கள் இருக்கோம்னு ஆதரவோடு அப்படி கொண்டு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது தான் அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. இது ஒரு வெற்றியான ஊடகங்களில் விவாதிக்கப்படுதுன்னா, ஒரு ஐடியாலஜிக்கல் வார் வருகிற போது, பெரியார் மீது ஒரு புழுதி வாரி வீசுகிற போது, அதுக்கெல்லாம் பெரியார் தான் தலைவர், வாருங்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று, திராவிடத்தை நம்புங்கள், திராவிடம் தான் அடையாளம் என்று மாண்பு முதலமைச்சர் கொடுத்தது பதில் தான் அவருடைய அந்த அரவணைப்பு தான் இந்த நிகழ்ச்சியை ஒரு பெரிய நிகழ்ச்சி, ஒரு சிறு நிகழ்ச்சி தான், ஆனால் பெருசாக ஐடியாலஜியாக பேசப்பட்டுச்சுன்னா தத்துவ ரீதியாக திராவிடத்தை எதிர்க்கிறோம் என்று ஒரு சொல்கிற போது அந்த திராவிடத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்கிற கும்பலிலிருந்து ஒரு தற்கொலை கூட்டத்திலிருந்து இல்லை இல்லை திராவிடம் தான் எங்கள் ஐடென்டிட்டின்னு வர்றாங்கன்னா அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று கவனிக்கணும், விஜயும் தமிழ் தேசியம் பேசுகிறாரு, ஆனால் ஒரு சிங்கிள் மேன் வந்து விஜய்கிட்ட போனதாக இங்கே இல்லை. நாம் தமிழர் கட்சி வெளியே வர்றாங்க, அவங்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வர்றாங்கன்னா தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எப்பவும் திராவிட முன்னேற்ற கழகம் மாண்பு முதலமைச்சர்களும் துணையாக இருப்பாருங்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை மாண்பு முதலமைச்சர் கொடுத்தாங்க. அதனால் முதலமைச்சரை நம்பி அந்த வருகிற பொறுப்பாளர்கள் வரதா நான் பார்க்குறேன். இதோடு நிற்காது, இன்னும் பல பேர் வருவாங்க.